ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு முதல் முதலாக அடையாளம் காட்டினது யார் அப்படின்னா யோவான் ஸ்நானகன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகிறார், ஞானஸ்தானம் எடுக்கும்படி யோவான் ஸ்நானகனுக்கு வருகிறார். அந்த இயேசு கிறிஸ்துவை பார்த்து, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொன்னார். அடுத்து தன்னோடு இருந்த சீஷர்களை பார்த்து, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்று சொன்னார். இந்த உலகத்துக்கு இயேசு கிறிஸ்துவை முதல் முதலாக அடையாளம் காட்டினவர் யோவான் ஸ்நானகன். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடையாளம் காட்டினவர். நம்முடைய வாழ்க்கை இயேசுவை அடையாளப்படுத்தக்கூடிய வாழ்க்கையா இருந்தா நம்முடைய வாழ்க்கை பிரகாசமா மாறும். ஆமென், அல்லேலூயா. யோவான் ஸ்நானனுடைய வாழ்க்கை இயேசுவை அடையாளம் காட்டினார். இயேசுவை அடையாளம் காட்டினார். இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொன்னார். தன்னை பின்பற்றின சீஷர்களை பார்த்து, இதோ உனக்குரிய தேவ ஆட்டுக்குட்டி என்று சொன்னார். யோவான் ஸ்நானகன் பிரகாசித்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை அவர் இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டினார். அடையாளம் காட்டினார். உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை இயேசுவை அடையாளம் காட்டக்கூடிய வாழ்க்கையாக, இயேசுவை காண்பிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையா இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை பிரகாசமா மாறும். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இடையில 400 வருஷம் இருண்ட காலம். அந்த இருண்ட காலத்தின் இறுதியில யோவான் ஸ்நானகன் எரிந்து பிரகாசிக்கக்கூடிய விளக்காயிருந்தான். தான் பிரகாசிக்கக்கூடிய நாட்கள்ல இயேசுவை அடையாளம் காட்டினார். ஆமென், அல்லேலூயா. கவனிங்க, இன்னைக்கு அநேக பரிசுத்தவானுடைய வாழ்க்கை ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா எல்லாவற்றுக்கும் இயேசு இயேசு இயேசுன்னு சொல்லுவாங்க. எங்க இருந்தாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய வார்த்தை, அவங்களுடைய எல்லா காரியமும் இயேசுவை உயர்த்துவார்கள். இயேசு இயேசு என்று சொல்லுவார்கள். ஒரு சின்ன ஆசீர்வாதம் கிடைச்சா கூட ஏசப்பா தாங்க இதை கொடுத்தாரு, ஏசப்பா தான் எங்களுக்கு கொடுத்தாரு, ஏசப்பா எங்க ஜெபத்தை கேட்டார், ஏசப்பா ஏசப்பா ஏசப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் வருஷங்கள் ஆக ஆக, காலங்கள் ஆக ஆக அவர்கள் இயேசுவை காண்பிக்க மாட்டார்கள், தன்னை காண்பிக்க ஆரம்பித்து விடுவார்.
துவக்கத்துல பாத்தீங்கன்னா வார்த்தைக்கு வார்த்தை இயேசு. சர்ச்சுக்கு போனீங்களா, ஜெபம் பண்ணீங்களா, ஏசப்பா தேடினீங்களா, ஏசப்பா தான் நமக்கு எல்லாம். இயேசுடைய நாமத்தை அவ்வளவு உயர்த்துவார்கள், உயர்த்துவார்கள். ஆனால் அவங்க வாழ்க்கையில நன்மைகள் வர வர, ஆசீர்வாதங்கள் வர வர, அவர்கள் இந்த உலகத்தில் சமுதாயத்தில் பிரகாசிக்க ஆரம்பிக்கும் போது இயேசுவை அடையாளம் காட்ட மாட்டார்கள், தன்னை அடையாளம் காட்டுவார்கள். இயேசுங்கிற பேரே வராது. இவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கிறீங்களே, என்ன காரணம் அப்படின்னா, நான் வேலைக்கு போனேங்க, கஷ்டப்பட்டு உழைச்சேங்க, நான் இப்படி செஞ்சேங்க, இப்படி செஞ்சேங்க, இதனாலதான் நாங்க ஆசீர்வாதமா இருக்கோம். உறவுகளுக்கு மத்தியில சொல்ல மாட்டாங்க, நண்பர்களுக்கு மத்தியில சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒன்றுமில்லாத சூழ்நிலையில ஆரம்ப நாட்கள்ல எல்லாவற்றுக்கும் இயேசு இயேசு இயேசுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு சமுதாயத்துல அந்தஸ்து உடையவர்களாக, கனத்துக்குரியவர்களாக, மரியாதைக்குரியவர்களாக அவருடைய வாழ்க்கை அநேகர் பேசக்கூடிய ஒரு வாழ்க்கையை மாறுகிற போது அவங்க இயேசுவை முன்னிறுத்த மாட்டார்கள், இயேசுவை அடையாளப்படுத்த மாட்டார்கள். மாறாக தன்னை முன்னிறுத்துவார்கள், தன்னை அடையாளப்படுத்துவார்கள்.